ஹாய், நான் சிங்கப்பூர்லேருந்து. எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது, கேட்டுட்டு கிளம்பிடுறேன். உங்கள் ஃபோன் இருக்கு இல்லையா, ஏன் 24 ஹவர்ஸும் சைலண்ட்லேயே வச்சுருக்கீங்க?
எதுக்குடா ஃபோனை 24 மணி நேரமும் சைலண்ட்லயே வச்சிருக்க?
ஏதாவது மீட்டிங்னா பரவாயில்ல, இல்லை கோவிலில் இருந்தீங்கன்னா பரவாயில்ல, இல்லை முக்கியமான வேலை இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் ஒன்றுமே இல்லைனாலும் ஏன் சைலண்ட்லேயே வச்சுருக்கீங்க? அதில் ரிங் டோன் ஒன்றுன்னு எதுக்கு இருக்குது? எப்போ ஃபோன் பண்ணாலும் சைலண்ட்ல இருந்துச்சு, சைலண்ட்ல இருந்துச்சு. இதை ரீசனாக சொல்கிறதுக்காக தானே வச்சுருக்கீங்க. ஏன் இதை ஒரு டாப்பிக்காக எடுத்து நான் பேசுகிறேன்னா, ஏன்னா நானும் என் ஃபோனை சைலண்ட்டில் தான் வச்சுருக்கேன். ஏன் வச்சுருக்கேன், எதுக்கு வச்சுருக்கேன்னு எனக்குமே தெரியல. நான் ஏன் சைலண்ட் மோடில் வச்சுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன்னா, ஆஃபீஸில் எப்படியும் சைலண்ட்டாக தான் வச்சாகணும், வெளியில் வந்து ரிங்டோன் மாற்றணும், அதுக்கெல்லாம் டைம் இல்லை. ஏன்னா நான் வர்ற வழியில தான் அப்லோடிங்லாம் பண்ணி ஆகணும். அதனால திருப்பி இதுக்கும் அதுக்கும் ஸ்விட்ச் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வைக்கிறதில்ல. நான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு நான் ரிங்டோனில் வைக்கவே இல்லை, ரொம்ப வருஷம் ஆச்சு. சைலண்ட்லேயே தான் இருக்குது என் மொபைல். ஆனால் நீங்கள் ஏன் உங்கள் மொபைலை சைலண்டில் போட்டிருக்கீங்க? கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.